மதுரை, வேலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், திருச்சி, ராசிபுரம், தூத்துக்குடி, திருப்பூர், காரைக்குடி ஆகிய நகரங்களில் மினி டைட்டில் பார்க், சென்னை கிண்டியில் kalaignar நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனை, மதுரையில் kalaignar நூற்றாண்டு நூலகம், மதுரை அலங்காநல்லூரில் kalaignar நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது கோவில்கள் புனரமைக்கப்பட்டு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது. அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம், மாநிலம் முழுவதும் உழவர் சந்தைகள் சீரமைத்து புதிதாக எழுபத்தி ஆறு உழவர் சந்தைகள் தொடக்கம், ஒன்று புள்ளி அறுபத்தைந்து லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்புகள், ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற kalaignar உரிமை தொகை திட்டம், மகளிர், திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் விடியல் பயண பேருந்து திட்டத்தின் மூலம் சராசரியாக மாதம் ஒன்றுக்கு ரூபாய் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சேமிப்பு. அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகம் tamilnadu இல் எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் அப்போதெல்லாம் நல்ல திட்டங்களை tamilnadu மக்களுக்கு வகுத்து தந்து tamilnadu மக்களுடைய வளர்ச்சியை, tamilnadu இன் வளர்ச்சியை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்கின்ற ஒரு சிறந்த மக்களுக்கான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த இரண்டரை ஆண்டுகால திராவிட மாடல் ஆட்சியின் திமுக அரசு மக்களுக்கு செய்த சாதனைகளை பற்றி பார்க்கலாம். ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற kalaignar உரிமை தொகை திட்டம், மகளிர், திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் விடியல் பயண பேருந்து திட்டத்தின் மூலம் சராசரியாக மாதம் ஒன்றுக்கு ரூபாய் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சேமிப்பு, பதினேழு லட்சம் பள்ளி குழந்தைகள் பயன்பெறுகின்ற வகையில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், உயர்கல்வி பயிலும் ரெண்டு புள்ளி எழுபத்தி மூணு லட்சம் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற புதுமை பெண் திட்டம், இருபத்தெட்டு லட்சம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி வழங்குகின்ற நான் முதல்வன் திட்டம், இரண்டரை ஆண்டுகளில் எட்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து அதன் மூலம் எழுபத்தி நாலு லட்சத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி ஐந்து பேருக்கு வேலைவாய்ப்பு, மகளிர் சுய உதவி குழுக்களின் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி, ஒரு கோடியே எழுபதாயிரம் பயனாளிகளுக்கு மக்களை தேடி மருத்துவம் திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டத்தின் மூலம் ரெண்டு லட்சம் நபர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கின்றது. பள்ளி மாணவர்களின் கற்றல் இடைவெளியை குறைக்க illamthedikalvi திட்டம், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல வாரியம் அமைப்பு, மதுரை, வேலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், திருச்சி, ராசிபுரம், தூத்துக்குடி, திருப்பூர், காரைக்குடி ஆகிய நகரங்களில் மினி டைட்டில் பார்க், சென்னை கிண்டியில் kalaignar நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனை, மதுரையில் kalaignar நூற்றாண்டு நூலகம், மதுரை அலங்காநல்லூரில் kalaignar நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம், கொரோனா காலத்தில் நிவாரண நிதியாக மக்களுக்கு நான்காயிரம் ரூபாய் வழங்கியது, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது கோவில்கள் புனரமைக்கப்பட்டு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது. அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம், மாநிலம் முழுவதும் உழவர் சந்தைகள் சீரமைத்து புதிதாக எழுபத்தி ஆறு உழவர் சந்தைகள் தொடக்கம், ஒன்று புள்ளி அறுபத்தைந்து லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்புகள், ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் விசைத்தறி நெசவாளர்கள் பயனடைகின்ற வகையில் விலையில்லா மின்சாரம் எழுநூத்தி ஐம்பது யூனிட்டிலிருந்து ஆயிரம் யூனிட்டாக உயர்வு, எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கைத்தறி நெசவாளர்கள் பயனடைகின்ற வகையில் விலையில்லா மின்சாரம் இருநூறு யூனிட்டிலிருந்து முன்னூறு யூனிட்டாக உயர்வு, கைத்தறி நெசவாளர்களுக்கு அடிப்படை கூலி பத்து சதவீத அகவிலைப்படி பத்து சதவீதமாக உயர்வு, அயோத்திதாசர் கீரா ராஜகோபாலன் தொண்டைமான், இமானுவேல் சேகரனார், பெருங்காமநல்லூர் தியாகிகள், விழுப்புரம் இருபத்தோரு சமூக நீதி போராளிகள் ஆகியோருக்கு மணிமண்டபங்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருதுபாண்டியர்கள், ஈரோடு தியாகி ஈஸ்வரன், அஞ்சலை அம்மாள், எத்தலப்பர் ஏ கே பழனிசாமி, பொள்ளாச்சி நா மகாலிங்கம், ஏ கோவிந்தசாமி, லூர்தம்மாள் சைமன் ஆகியோருக்கு திருவுருவ சிலைகள், மீன்பிடி தடைக்கால உதவித்தொகை உயர்வு, tamilnaduவில் செஸ் ஒலிம்பியாட், சர்வதேச ஹாக்கி போட்டிகள், சர்வதேச சார்பிங் போட்டிகள், ஸ்குவாஷ் உலகக்கோப்பை போட்டிகள், முதல் முறையாக tamilnaduவில் கேலோ இந்தியா போட்டிகள், இப்படி எண்ணற்ற நல்ல திட்டங்களை மக்களுக்கு செயல்படுத்தி இன்றைக்கு நடைமுறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியினுடைய மகத்தான சாதனைகள் இந்த இரண்டரை ஆண்டுகால ஆட்சியில் மட்டுமே இத்தனை சாதனைகள் என்றால், இன்னும் இருக்கின்ற இந்த இரண்டரை ஆண்டுகால ஆட்சியில் இன்னும் மக்கள் நல திட்டங்களை கொண்டு வருவதற்கான ஒரு தீவிர முயற்சியில்தான் மக்களை பற்றி யோசிக்கின்ற, மக்களுக்காகவே செயல்படுகின்ற ஒரு ஆட்சிதான் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி.